ஹாய், நான் தான் உங்கள் Madhu's Kutti Storyயோட மது பேசுகிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சோலையாண்டவர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளத்தூர் பக்கத்தில் கொட்டடின்ற ஒரு ஊரில் தான் இருக்குது. இங்கே வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு காய் குட்டிக்காம வந்திருந்தோம். இந்த பிள்ளையார் கோயிலில் தான் எங்கள் அண்ணன் பொண்ணு காய் குட்டினாங்க. சோலையாண்டவர் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த பிள்ளையார் கோயில் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயிலை சுற்றி நிறைய மரங்கள் இருக்கறனால ஒரு சோலை மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த கோயிலுக்கு போய் சோலை வரத்த ஐயனார்னு சொல்லுவாங்க, இல்லை சோலையாண்டவர் கோயில்னு சொல்லுவாங்க. பிக்னிக் வரக்கு இந்த ஒரு நல்ல இடம். இங்கே வந்து வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் கூட இங்கே நிறைய எடுப்பாங்க. இங்கே வந்து நிறைய குரங்குங்க இருக்கும். பேக்கெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். நாங்கள் போன அன்றைக்கி எந்த ஒரு குரங்குமே இல்லை. அங்கே வந்து சித்தி பொண்ணுங்களும் என் அண்ணன் பொண்ணு நிற்கிறாங்க. அவங்க கேரக்டர்லாம் ஹாய். கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து நிறைய மீன்கள்லாம் இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மீன்களை பார்க்கவே. நாகஸ்வரம் சீரியலோட நிறைய சீன் வந்து இந்த கோவிலில் தான் ஏற்றிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, கல்யாண வீட்லேயும் ஒவ்வொரு சீன் வந்து இங்கே தான் ஏற்றிருப்பாங்க. காரை குத்துன்னு சொன்னோடனே காம பழம் பிள்ளைங்களுக்கு இங்கே தான் சீரியலில் காரை கொட்டுவாங்க. அந்த நான் வந்துட்டு இந்த கோயில் பார்த்திங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயில் மாதிரி தான். ஆண்கள் மட்டும்தான் உள்ளே போய் சாமியை பார்த்து கும்பிட முடியும். பெண்களில் 10 வயசு கீழே உள்ள குழந்தைங்களும் 60 வயசு மேலே உள்ள பெண்களும் தான் உள்ளே போய் சாமி கும்பிட முடியும். மித்த பெண்கள்லாம் வந்து அதுக்குன்னு ஒரு தனி வந்து நிற்க, அங்கே தான் நின்று சாமி கும்பிடலாம். வெக்காலத்தை சுற்றி வர பெண்களுக்கெல்லாம் அனுமதி கிடையாது.
இந்த இடத்துல எல்லாம் எங்கள் அப்பா தான் வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.